அதாவது ரோபாட்டிக் ஆப்ரேஷன் வந்துடுச்சு. இப்போ நீங்கள் ரோபோ மிஷின் தான் இருக்கும். மிஷினில் நீங்கள் என்னென்ன ஃபைண்டிங்கிறத ஃபீட் பண்ணிவிட்டு பேஷண்ட்டை படுக்க வச்சு மிஷினை விட்டுட்டு வெளியிலேருந்து நீங்கள் சுவிட்சை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டு முடிச்சுட்டு வந்துடும். ரோபாட்டிக் சர்ஜரியெல்லாம் இருக்குது இப்போது. அது அந்தளவுக்கு ரோபாட்டிக் ஃபீல்டு வந்து டெவலப் ஆகிருக்கு. ஆனால் ஆர்கன் உற்பத்தி பண்ணுறதுங்கிறது அது இல்லை. அதுக்கு தான் அந்த பிளாசண்டாவெலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க.
ம் ம்
பிளாசண்டாவில் அந்த ஸ்டெம் செல்ஸ் இருந்ததுன்னா அதை வச்சு இந்த முட்டு தேய்மானங்கள்லாம் வரும்போது அதுக்கு ஒரு வைத்தியம் கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படிங்கிறது இல்லை. அது ஒரு 50 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. பிளாசண்டாலாம் அங்கே ஃப்ரீசர்லேயே உட்காந்துருக்கு, பேர் போட்டு வருஷக்கணக்கில் பணம் கட்டி கட்டி உட்காந்துருக்கு. ஆனால் இது வரைக்கும் அது எந்த ஆர்கனுமே ஒன்றும் கண்டுபிடிக்கலை. உறுப்புகள்லாம் ஒரு கிட்னி எத்தனை ஃபில்டர்லாம் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம்? ஒரு கிட்னியை ஃபில்டரை உற்பத்தி பண்ண முடியுதானே? அது டயாலிசிஸ் தான் பண்ண வேண்டிய, டயாலிசிஸ் தான் வெளியில் எடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அல்லது பெரிட்டோனியல் டயாலிசிஸ்ன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர ஒரு மிஷின் மாதிரி உள்ளே ஒன்று வச்சு கிட்னிக்கு பதிலாக அது ஃபில்டர் பண்ணி கரெக்டாக அதெல்லாம் கொண்டு வர மாதிரி அதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்கலை. இது வரைக்கும் அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை.
ம் ம்
அது ஆர்டிஃபிஷியலாக லிம், ஆர்டிஃபிஷியல் லிம்முங்கிறோம். அதுவும் நேச்சுரலாக உள்ளதெல்லாம் ஒன்றும் அந்த ஒர்க்கெல்லாம் நீங்கள் கொடுக்காது. அதனால் ஆமாம், அதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி ஆர்கன் டொனேஷனுக்கு நீங்கள் ஒரு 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 ரோபோவை உற்பத்தி பண்ணி அது டெவலப் ஆகுமாண்ணே?
செயற்கை இந்த செயற்கை தான்.
நீங்கள் என்ன ஃபீட் பண்ணுறீங்களோ கம்ப்யூட்டர் தானே அது, அப்படி தான் இருக்குமே தவிர அதில் வந்து அது டெவலப்லாம் ஆகாது. ஒரு கிட்னி வச்சுருக்கீங்கன்னா அந்த கிட்னி திரும்ப டெவலப் ஆகி அது வளருமாண்ணே? அதெல்லாம் கிடையாது. இங்கே நீங்கள் வெளியிலேருந்து ப்ரோக்ராம் பண்ணால் அது என்னவோ நீங்கள் சொல்கிறத செய்யும், அவ்வளோதான்.